இயக்குநராக கிடைத்தமைக்கு நாங்கள் எல்லாம் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய இயக்குநர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எதிர்கால இந்தியாவின் தூண்களாக இருக்கும் ஏற்றமிகு மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் சிறப்புரையாக சித்த மருத்துவம் பற்றி பேசி சென்ற சகோதர சகோதரி அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இதை தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு இதை வந்து நான் பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். அதை உண்மையிலேயே வந்து இயக்குனர் அவர்களிடம் தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மாணவர்கள் யாராவது பேசுறதை பார்த்தா இயக்குனர் திட்டினாங்க, திட்டல சொல்றாங்க, அறிவுறுத்தினாங்க, இதெல்லாம் கேட்கணும், இது மாணவர்களுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி அவருடைய உரையை நிறைய வலையொலியிலும் நானும் கேட்டிருக்கிறேன். கேட்கும் போது அவருடைய ஆக்ரோஷமான பேச்சு, உத்வேகமான பேச்சு, அதாவது ஒரு தடாலடியா பேசுவாங்க. உண்மையிலேயே ரொம்ப இதா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நிறைய நேரங்கள் நினைச்சு நினைத்திருக்கிறேன். என்னால் அவ்வாறு பேசினால்தான் நம்முடைய கருத்தை தீர்மானமாக கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு பெண் ஆளுமை, நமக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்குனர் இருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் கிடைத்த பெருமை. இன்னொரு க அதை வலையொலியில பார்த்து பேசுனதும் நானும் அப்படிதான் நினைச்சேன். நீங்க எல்லாம் நினைச்சிருப்பீங்க நம்ம இயக்குனர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பட்டிமன்ற நிகழ்விற்கு மதுரைக்கு வந்திருந்தாங்க. அந்த நிகழ்வை காண்பதற்காக நானும் சென்றிருந்தேன். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுவாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு என்னுடைய புத்தகத்தையும் கொண்டு என்னுடைய படைப்பையும் கொண்டு சென்று அவரிடம் தந்தேன். ஒரு குழந்தையை போல, ஒரு ஒரு தாயை போல அவ்வளவு ஒரு நெளிவு சுழிவோடு ஒரு அன்பான வார்த்தையை அவர்கள் கொடுத்தார்கள். வாய்ப்பிருந்தால் நிகழ்வு முடிந்ததும் அனைவரும் இயக்குநரை சந்தித்து அவரோடு உரையாடி விட்டு செல்லுங்கள் மாணவர்களே, உங்களுக்கான வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். அவருடைய இந்த தருணத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இதை விட சிறப்பான வேலை எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறனால தான் இந்த இடத்துல பதிவு செஞ்சேன். இன்னைக்கு நான் மதிப்புரை செய்யக்கூடிய புத்தகம் நிகாடு. தலைப்பை பார்த்ததுமே எனக்கு வித்தியாசமாக இருந்தது. இதனுடைய ஆசிரியர் வந்து ஆமினா முகமது. ஒரு பெண் படைப்பாளி வெளியே வந்து தன் படைப்பை வெளியிடுவது என்பதே பெரிய விஷயம். ஒரு பெண் வந்து எந்த இதை எழுதுனாலும் ரொம்ப கஷ்டமான, அதையும் மீறி வருவாள். அதிலும் ஒரு இஸ்லாமிய பெண் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு சிறப்பான பாராட்டுகளை நாம் அனைவரும் கைதட்டோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஷேர் பண்ணுங்கடா.
இது உண்மையிலே அதிலும் சிறப்பு, அந்த பெண் அந்த ஆசிரியர் என்ன எழுதியிருக்காருன்னா, சபிக்கப்பட்ட நாட்கள் என்று தலைப்பிட்டு நிகாடுக்கு கீழே ஒரு உப தலைப்பா சபிக்கப்பட்ட நாட்கள். சபிக்கப்பட்ட நாட்கள் யாருக்குங்கிறது தான் இந்த ஒரு கேள்வி. சபிக்கப்பட்ட நாட்கள் அனைத்தும் பெண்களுக்கு அப்படிங்கிறதான் சரியான. எல்லாமே பெண்களை பற்றிய ஒரு கதையைத்தான் எழுதியிருக்கிறார்கள். அந்த கதையில வந்து எங்கேயுமே ஒரு வேலைக்கு போற பெண்மணியவோ இல்ல ஒரு பெரிய வசதியான பெண்மணியை பற்றி அவர் எழுதவில்லை. நம்மை போன்ற ஒரு சாமானிய பெண்மணியை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அவர் என்னெல்லாம் கஷ்டப்படுறார், அந்த கஷ்டங்களை மீறி எப்படி வெளியே வருகிறார்.
ஆம், அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நிறைய நேரங்களை நான் வாசிக்கும் போது என்னுடைய கண்களுடைய கண்கள் வந்து கலங்கவே செஞ்சது. அந்த வேதனையை, அந்த கஷ்டத்தை நம்முள் ஒருவராக இருக்கிற நம் தாய் அனுபவித்திருப்பாள், நம்முடைய உறவினர்கள் அனுபவித்திருப்பார்கள். அதையெல்லாம் கடந்து வரும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு வைராக்கியம் வரும் பாருங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு, பொதுவா பெண் பிறந்ததுமே கன்னிப்பால் கொடுத்து கொன்றுவாங்க முந்தி காலத்துல. அது ஒரு சபிக்கப்பட்ட நாள். பிறகு பிறந்த பிறகு வீட்டுல வேலை செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, பெண் தான் வேலை செய்யணும், ஆண்களுக்கு எல்லாம் வேலை செய்ய விட மாட்டாங்க. ஒரு திருமணமான பிறகு ஒரு ஆணுக்கு அடிமையாக ஒரு பெண் இருக்க வேண்டும். வேலைக்கு சென்றாலும் தன்னுடைய ஏடிஎம் கார்டை கூட கணவனிடம் கொடுத்து விட்டு தான் பெண் செல்ல வேண்டும். ஆஹ் அது மாதிரி நிறைய தன்னுடைய புகுந்த வீட்டுல வர்ற இருக்கிற பெண்களுக்காகவும் ஆண்களுக்காகவும் அவங்களாம் எல்லாமே செய்யணும். அப்போ அந்த அஹ், அழகா சொல்லியிருப்பாங்க, அந்த மார்பகத்திலிருந்து, பெண்ணுடைய மார்பகத்திலிருந்து தாங்க ஒவ்வொரு குழந்தையும் நாம வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு வர்றோம். ஆனால் அதை கூட மறந்துவிட்டு கடைசி காலத்தில் அந்த பெண்ணை கவனிக்காமல் விடுகிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்களை இந்த சிறுகதை தொகுப்பில் அவர் ஒரு கதையாக தந்திருக்கிறார். அதுவும் அவர் ஒரு ராம்நாடு மாவட்டத்தை சார்ந்தவர். அஹ் ராம்நாடு மாவட்டத்துல பரமக்குடியில இருக்கிறவங்க. இக்ரா பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு பதிப்பகத்தை நடத்தி வருகிறார்கள். அஹ் உண்மையிலேயே ஒரு பெண் பதிப்பகம் நடத்தி வருவது, அஹ் இஸ்லாமிய குடும்பத்துல பெண் இருக்கிறவங்க நடத்தி வருவது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த வகையில் சிறப்பு பாராட்டுக்கள். இதுல வந்து இந்த புத்தகத்தினுடைய முதல் அணிந்துரையை வந்து அஹ் சாகித்ய அகாடமி விருதாளர் உதயசங்கர் ஐயா அவங்க எழுதியிருக்காங்க. அது அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இதுவரை ஆண்களின் கண்கள் வழியே பெண் வாழ்வை பார்த்த பெண்களுக்கே கூட புதியதொரு தரிசனம் கிடைக்கும் என்று சொல்லலாம் இந்த புத்தகத்தை பற்றி அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களின் கண்களின் வழியே தான் பெண்கள் உலகத்தை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு கூட இது ஒரு புது விதமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் விட இந்த புத்தகத்தில் நான் வந்து ஒரு சிறப்பு அம்சமாக பார்த்தது அப்படின்னா, ஒரு புத்தகத்தை வந்து நம்ம ஆஹ், பெற்றோர்கள் இல்லைன்னா அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். பிறகு இல்லாட்டி ஆஹ், திருவள்ளுவருக்கு பண்ணோம், பாரதியாருக்கு பண்ணோம்னு சொல்லுவோம். இதுல ஒரு சிறப்பு விஷயமாக தன்னுடைய ஆண் நண்பன் அப்துல் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை அவர் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். உண்மையிலேயே அது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. எப்படி அவங்க வீட்டுல சம்மதிச்சாங்க, எப்படி பண்ணாங்க, ஒரு ஆண் நண்பனை தன்னுடைய நண்பனுக்காக சமர்ப்பிக்கிறேன் என்பது ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில் மிக சிறந்த பாராட்டுகள் அவங்க சகோதரி உங்களுக்கு. அஹ் நிகாடு என்கின்ற வார்த்தை அப்படின்னா கொடுமை அப்படிங்கிற மாதிரி அவங்க தன்னுடைய வழக்கத்துல கேட்டுக்கிட்டே வந்த வார்த்தை அப்படிங்கிற மாதிரி சகோதரி அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த கதைகளை தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு சில உறவு முறைகள் வந்து திருப்பி திருப்பி நமக்கு ப-, சில, அஹ், அத்தா அத்தை அப்படிங்கிறதெல்லாம் திருப்பி திருப்பி நம்ம படிக்கும் போதுதான் அந்த உறவு முறைகள் தெரிய வரும். அஹ், ஆனால் அந்த இஸ்லாமிய பெண்களை பற்றி எவ்வளவு உள்வாங்கி இருந்தா அந்த சிறுகதைகளை எழுத முடியும் அப்படிங்கிறத வந்து நான் படிச்சேன். முதல் கதை வந்து வைகையால் உறிஞ்சப்படாத உயிர் அல்லது தற்கொலை முயற்சியின் நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஹ் இப்பெல்லாம் வந்து நிறைய தற்கொலைகள் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய சைக்காலஜி இல்லை இருக்கு ஒரு பக்கம், முன்னாடி முன்னாடி இருந்து கம்பேர் டு ஏர்லியர் பீரியடை பார்க்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நூத்துல ஒரு ஒரு பர்சன்ட் நிறைய சைக்காலஜி கவுன்சிலிங் வந்துருச்சு. நம்ம வெளியெல்லாம் போறோம், நிறைய பேசுறோம். ஏன் நம்ம வந்து சாகுறதுக்கு தான் பிறந்தோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள நிறைய வருது. நம்மகிட்ட யாராவது வந்து கேட்டாலும் கூட அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதனால ஓரளவுக்கு ஓரளவுக்கு நூற்றுக்கு ஒரு நைன் நைன்டி பர்சன்டேஜ், ஒரு பத்து பர்சன்டேஜ் வேணா அந்த இது மாதிரி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். ஆனால் முன்பெல்லாம் அப்படிதான். நம்ம அம்மாவே ஒரு காலம் சொல்லியிருப்பாங்க, இவர்கிட்ட குடும்பம் நடத்துறதுக்கு போய் நான் செத்து போயிடலாம் போல அப்படிம்பாங்க. மறந்து குடிச்சிட்டாங்களான்பாங்க, ஆற்றுல போய் விழுந்து செத்துட்டான்பாங்க. அது மாதிரி நிறைய பேரை நம்முடைய இந்த ஆறு வைகை ஆறுலாம் ஓடுது இல்லையா, அதை பற்றிலாம் அவங்க எழுதியிருக்காங்க. வைகை ஆறு, ஏன்னா அவங்க ராம்நாடு மாவட்டம், நம்முடைய வைகை ஆறு அங்கே தான் கடந்து போகுது. நம்ம செல்லூர் எல்லாம் எழுதியிருக்காங்க, செல்லூர்ல இருக்க கண்மாய் உடஞ்சி வைகை ஆறு போகுது. அப்ப எத்தனை பேரை காவு வாங்கியிருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆறை அவங்களுடைய ராம் பரமக்குடியில, ராம் ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல கனியம்மாங்கிற ஒரு கேரக்டர் அவங்க வந்து அந்த ஆற்றுல போயிட்டு அவங்களுக்கு நிறைய மன கஷ்டங்கள்லாம் இருக்கு. அதாவது போறாங்க, போயிட்டு நம்மளும் போய் இந்த குதிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அந்த மாதிரி போறாங்க. போயிட்டு திருப்பி அந்த அம்மா வந்துடுறாங்க. அப்படியே பேக்ல போறாங்க. முத வந்து குதிக்க போற மாதிரி போறாங்க, அப்புறம் பின்னாடி வராங்க. அவர்களுடைய கொடுமைகளை எல்லாம் அங்க பதிவு செய்கிறார். கணவன் வந்து வெளிநாட்டுல போய் வேலை செய்கிறாரு, ஏதோ ஓரளவுக்கு பணம் அனுப்புறாரு, இது பண்றாரு, இது பண்ணல, அப்படியே வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆயிடுறாங்க. திரும்பி இந்த குடும்பத்தை அவர் கவனிக்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை, எதுவுமே பண்ணல. ஒரு காலகட்டத்துல வந்து அவங்களுக்கு தெரிய வருது, அந்த கணவர் வந்து அந்த மலேசியா நாட்டிலேயே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறான் அப்படிங்கிற தகவல் வந்து இந்த கனியம்மாவுக்கு தெரிய வருது. தெரிய வரும்போது அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும். அது அந்த வார்த்தைகளை வந்து ஒரு அழகா சொல்லியிருப்பாங்க. எப்ப வேணும்னாலும் புருஷன் கைவிட்டுடுவான்னு புரிஞ்ச பொம்பளையோட மனநலம் அச்சு அசல் மரண தேதி தெரிஞ்சவங்களோட மனநிலைமைக்கு சமானம் அப்படின்றாங்க. அப்போ அந்த பெண் வந்து தனக்காக போராடுகிறாள், தன் கணவனை மீட்ப மீட்பதற்காக அந்த இதுக்கெல்லாம் போராடுறாங்க. அந்த கணவர் என்ன பண்றாரு, கடைசியில வந்து எனக்கான நான் பணம்லாம் அனுப்பிச்சேன், அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல, அதனால எதுவுமே கொடு எனக்கு என்னுடைய பணத்தெல்லாம் கொடுன்னு சொல்லி கணவர் வந்து மலேசியால வந்து கேட்கிறாரு. தன்னுடைய ரொட்டி கடை நடத்தி இங்க வந்து கேட்கிறாரு. கேட்கும்போது இந்த பெண் வந்து அப்பதான் அவருக்கு ஒரு வீரம் வருது, எல்லாமே வருது. அப்போ அந்த சபையோடு போறார், அந்த சமரசம் பேசுவாங்க இல்லையா, அங்க போய் அவர் போராடுறாரு, அப்படிலாம் கொடுக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து போராடுறாங்க. போராடும் போது இந்த இப்படியே இந்த மாதிரி அந்த அந்த உரையாடல்கள்லாம் வந்த பிறகு அந்த அந்த ஆத்து மறுபடியும் அந்த பின்னாடி அந்த கேரக்டர் போறாங்க, ஆத்து பாலத்துக்கிட்ட போறதுல. அப்ப ஆத்து பாலத்துக்கிட்ட போகும்போது ஒரு ஒரு தண்ணி தொட்டி, அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு தண்ணி தொட்டி இருக்கு. அங்க ஒரு பெரியவர் வந்துட்டு அந்த இந்த கண்மாய் உடஞ்சி தண்ணி வர்றது தெரியாம அவர் பாட்டுக்கு அங்க நின்றுட்டு தன்னுடைய தொட்டியை, தண்ணி தொட்டியை காப்பாற்றணும்னு நின்றுட்டே இருந்திருக்காரு. நின்றுட்டே இருக்கும்போது இங்க தண்ணி மேல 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 ஏறிக்கிட்டே போயிருந்திருக்கு.
அப்போ இந்த அம்மா எல்லாம் வீட்டுல எல்லாம் பாலம் நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. இந்த அம்மா குதி எப்படியா நம்ம ஆத்துல குதிச்சு நம்ம செத்து போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த கனியம்மா வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது அப்போ அந்த உச்சிப்புளி, அழகா சொன்னீங்க, உச்சிப்புளி அந்த ஹெலிகாப்டர் நிற்கிற இடம் வந்து அந்த உச்சிப்புளி. அங்கேருந்து ஒரு ஹெலிகாப்டர் வருது, ஒரு ஆர்மி மேன் வர்றாரு. வந்து அவரை காப்பாத்துறதுக்கு ரொம்ப படாத பாடுபடுறாங்க. பிறகு ஒரு ஆலோசனைகளையும் கூறிவிட்டு அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து காப்பாத்துறாங்க. அப்போ இந்த அம்மா எப்படியா நம்ம பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு குதிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த அம்மா இருக்கு. ஹெலிகாப்டர்லேருந்து அந்த ஐயாவை காப்பாற்றி வந்து பாலத்துக்கு வெளியே விட்டுடுறாங்க. விட்டதும் இந்த அம்மா திரும்பி பார்க்குது. திரும்பி பார்க்கும்போது அவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் அந்த ஆற்றுலேருந்து வெளியே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்னு போராடுறத நினச்சும் போது வெளியே வந்து ஆர்மிக்காரங்களாம் அந்த அந்த ஆளை போட்டு அடிச்சாங்களாம். என்னடா தண்ணி வருதுன்னு தெரியல, எதுக்காக போய் நின்று இந்த தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சாங்க. அப்போ நாம குதிச்சாலும் இப்படிதான் நடக்கும், நாம வந்து சாவதற்காக பிறந்தவர்கள் அல்ல என்று சொல்லி அந்த பெண் மீண்டும் மறுபடியும் போய் தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றினாள் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய மரண நிலைக்கு ஒவ்வொரு நான் சாகணும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு அப்புறம் தான் அதுல இருந்து மீண்டு வர்றா. அழகா சொல்லுவாங்க, அந்த ஆத்துல உட்காந்துட்டு பாலத்துல உட்காந்துட்டு அந்த பாக்குற காட்சியை வந்து ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாங்க. புத்துல இருந்து வெளியே எட்டி பார்த்துட்டு திரும்ப தலையை உள்ள இழுத்துக்கிட்ட பாம்பாட்டம் முன்ன போன அவக்கால் பின்னோக்கி நகர்ந்துச்சு. அந்த ஆத்தை பார்க்கறது குதிக்கணும்னு நினைக்கிறது, புத்துக்குள்ள இருக்கிற வரிய பாம்பு வந்து அப்படியே மறுபடியும் உள்ள புடிச்சிட்ட மாதிரி எடுத்துக்கிட்ட மாதிரி இந்த பெண்ணோடைய மனநிலை அப்படிங்கிறது ஆத்துல குதிக்கிறதுக்கு முன்னாடி சாகணும்னு முடிவு எடுத்துருவோம். ஆனா உள்ள போகும்போது அப்படி செத்து போயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த மாதிரி அதிலிருந்து மீண்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி வருகிறாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு கதை வந்து எப்படின்னா உசுறு கருப்பட்டி. இதுல வந்து அழகான ஒரு கேரக்டர் கச்சம்மா அப்படின்னு ஒரு கேரக்டர். பொதுவா பெண்களை வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு குறை சொல்லணும் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வேறொரு ஆணோடு தொடர்பு இருக்கிறது. நிறைய நீதிமன்றங்கள்ல வழக்குகள் பார்க்குறோம், ஈஸியா வந்து சொல்லிடுவாங்க. ஒரு பெண் அவ்வளவு எளிதாக சொல்லிட மாட்டாள், வேற வழி இல்லை, தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆண்மகனை அப்படி சொல்லுவாள். இல்லாவிட்டால் கடைசி வரை ஆணோட துணை வேணும்னு சொல்லி தான் ஒவ்வொரு பெண்ணும் நினைப்பாள். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக கச்சம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வைக்கிறாங்க. அந்த பெண் வந்து தன்னுடைய கணவனால் கைவிடப்படுகிறாள். கைவிடப்பட்டு தன்னுடைய வீட்டுக்கு போறா, தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போறா. அங்கேயும் அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா இல்லாத பேச்செல்லாம் அவங்களுடைய அண்ணன் ஒய்ஃபோட அண்ணனோட அவங்களோட எல்லாம் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி கேரக்டர்லாம் கொண்டு வராங்க. அப்போது அந்த பெண் மீண்டு வந்து இன்னொரு இடத்துல போய் அவங்க பாட்டி வீ பாட்டி வீடு தானே, பாட்டி வீட்டில் போய் அந்த பெண் இருக்கிறாள். இருக்கும்போது ஏன்னா அந்த உறவு முறைகள் வந்து அத் அத்தை அத்தைன்னு போட்டிருக்கீங்க, அதனால எனக்கு சரியா தெரியல. அப்போது அந்த வீட்டுக்கு அந்த பெண் செல்கிறாள். அப்போதும் கூட அந்த குடும்பம் விடலை, சரி விட்டு பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல சரின்னு சொல்லிட்டு விடாம அப்பவும் அவளுடைய குடும்பம், அவளுடைய தாய் தந்தையர் குடும்பம் டெய்லி போய் அவங்க ஒன்பது மணிக்கு மேலே அந்த பாட்டி வீட்டுக்கு போகிற மாதிரி போகிறாங்க. போகும்போது பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, அந்த பெண்ணை கண்காணிக்க வரல, அந்த பெண்ணுடைய நடத்தையை கண்காணிக்க வருகிறார்கள் என்று அவளுக்கு தெரிய வருகிறது. ஒரு கட்டத்தில் அவள் இறப்பதற்கு துணிகிறாள். அந்த ஊர்ல வந்து ஒரு கிணறு இருக்கு.
அஹ், கிணறுல போய் குளிக்க போறா. அப்ப அவளுடைய குழந்தை, அஹ், சிட்டம்மா, அழகான அவருடைய குழந்தை சொல்றா, அம்மா இங்க ஒருத்தர் சொன்னாரு, அஹ், இந்த குளம் இந்த குளம் இந்த கிணத்துல இருந்தா நம்ம எல்லாருமே தண்ணி எடுக்கிறோம். ஆஹ் அந்த அம்மா சொல்லியிருக்கு, என்னுடைய மோதிரம் உள்ள விழுந்துச்சு, நான் போய் உள்ள எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சி- பிள்ளையை ஏமாத்திட்டு போய் உள்ள விழலான்னு போகுது. அம்மா இந்த கிணறு வந்து இதுல இருந்தா நம்ம மக்கள் குடிநீருக்கெல்லாம் தண்ணீர் எடுக்கிறாங்களாம்மா, நீ உள்ள விழுந்தேன்னா அது உள்ள விழுந்து மோதிரத்தை தெரியல, தண்ணி அழுக்காயிரும், அதனால எல்லாரும் பாவம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லியிருக்கு. அப்போது அந்த கச்சம்மாளுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. அதோடு ஊரை விட்டு அந்த அம்மா போயிடுச்சு. எங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியல. அவங்க அழகா சொல்லியிருப்பாங்க, அஹ் ஊரை விட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு எல்லாம் தேடுவாங்க, அப்புறம் தேட மாட்டாங்க. இது அழகா சொல்றாங்க, உடம் உடம் பிறந்த நாள்களும் கொஞ்ச காலம் தேடிட்டு விட்டு விட்டுட்டாங்க விட்டுட்டானுங்க. உப்பு சப்பு இல்லாம உலகத்துக்காக தேடுற பண்டம் என்னைக்குமே காணாம போன பொருள் கண்டடையாது இல்லையா? சும்மா உப்பு சப்புக்கு தேடுற எந்த ஒரு பொருளையும் நம்ம காணடை காணடைய முடியாது. இது மாதிரி நிறைய வழக்கு வழக்கு நடையில தான் இவங்களுடைய சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. அஹ் அவங்க போய் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அவங்களுடைய தர்கால போய் வேண்டிக்கிறாங்க. எப்படி வேண்டுறாங்கன்னா, என் நெஞ்சு கொதிக்கிற கொதிப்பு போலவே அதுக்கு காரணமான சம்பந்தப்பட்டவர்களை பொசுக்க வைங்க பாபா அப்படின்னு போய் காட்டு பாபா சன்னதியில போய் அந்த அம்மா வேண்டுது. வேண்டிட்டு அந்த அம்மா போய் அதனுடைய வாழ்க்கையை எல்லாம் சரி பண்ணிட்டு நல்லா நல்லா உழைச்சு முன்னேறிட்டு மறுபடியும் மீண்டும் அந்த ஊருக்கு வருகிறார்கள். தன்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்வதற்காக மறுபடியும் வர்றாங்க. அப்ப அவளுடைய குடும்பம் எல்லாம் சேர்ந்து, அஹ், அவளை அவங்க வீட்டுக்கு அழை கூப்பிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்னம்மா எல்லாரும் கூப்பிடுறாங்க, நம்மளாம் போய் அந்த குடும்பத்தோட சேர்ந்துருவோம், பாட்டி தாத்தா எல்லாம் கூப்பிடுறாங்கல்ல. அவர்கள் என்னை சேர்ப்பதற்காக கூ-, கூப்பிடல, அந்த சாபத்தை தீர்த்துக் கொள்வதற்காக கூறுகிறார்கள் என்று சொன்னால் என்று சொன்னால் நிறைய பேர் இன்னைக்கு பெண்களுக்கு சாபம் விட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். தயவு செஞ்சு யாராவது சாபம் விட்டா மறுபடியும் அப்படின்னு சொல்லி சாப்பிடாதீங்க. ஹம், சில விஷயங்கள் நம்ம இயல்பா சொன்னாலும் சில விஷயங்கள் நம்ம அப்படிதான் பார்த்தாகணும். நம்மை சபித்தவர்கள் நம்மை திருப்பி மறுபடியும் கூப்பிடுறாங்க, ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மை அழைக்கிறார்கள். அப்புறம் வந்து நிறைய கதை, அம்முங்கிற கேரக்டர்ல ஒரு, ஒரு ஹிந்து பெண் ஒரு இஸ்லாமியரை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனா அந்த இஸ்லாமிய வீட்டுல கூட, அஹ், இதை சொல்றது கூட அவங்க தெரியும், இஸ்லாமிய வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணோட மாமியார், மாமியார் மாமனார் கூட அந்த இஸ்லாமியருடைய தொழுகையெல்லாம் சரியா பின்பற்றல. ஆனால் மதம் மாறிய அந்த பெண் அதற்காக எல்லா விதமான தொழுகைகளையும், அஹ், மற்றவர்கள் மூலம் கற்றுக்கொள்கிறாள். ஆனா அந்த குடும்பமே அவர் தள்ளி வைக்குது. ஆனால் தன்னுடைய மாமியார் இறந்த போது அவர் உடலை தொட்டு, அஹ், குளிப்பாட்டுகின்ற வேலையை, அஹ், செய்ய சொல்லி அந்த குடும்பம் மொத்தமும் பார்க்கிறது. அந்த இந்து பெண் தான் அந்த மாமியாருடைய, அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய மாமியாரை வந்து தொடச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மாதிரி நிறைய கதைகள், ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய கதைகள், அஹ், ஒவ்வொரு பெண்ணும் படிக்க வேண்டிய கதைகள். அஹ், கண்டிப்பா இந்த புத்தகத்தை விலை கொடுத்து வாங்கணும். விலை ரூபாய் நூற்றி எழுபது. அவங்களே ஒரு பதிப்பகம் நடத்துறாங்க. அஹ், ஏன்னா இது சபிக்கப்பட்ட நாட்கள் அப்படின்னு உண்மையிலேயே, அஹ், பெண்ணுக்கான சபிக்கப்பட்ட நாட்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டோம், எல்லாம் வெளியெல்லாம் வந்துட்டோம். ஆனாலும் ஏதோ ஒரு இடத்தில் நாம் சபிக்கப்பட்டே கொண்டு சபிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். ஆஹ், அதற்கு இந்த புத்தகத்தில், அஹ், நடமாடுகின்ற பெண்கள் எல்லாம் உதாரணமாக இருப்பார்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.